அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசு வந்து புதுசாக வந்து ஒரு 5 மொழிகளுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுக்கறதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை மட்டும் இல்லாமல் ஏற்கனவே செம்மொழி அந்தஸ்தை வந்து எந்தெந்த மொழிகளுக்கு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த வருடத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது tnpsc மற்ற போட்டித் தேர்வுகளுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஏற்கனவே வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்ற அந்த மொழிகளை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இதை நம்ம பள்ளி பாடப்புத்தகத்தில் பாக்ஸ் கொஸ்டினாவே கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழிகள் என்னும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்தது. ஸோ மத்திய அரசு வந்து தீர்மானிச்சிருக்காங்க. அதன்படியில் 6 மொழிகள் வந்து செம்மொழி தகுதியை பெற்றுள்ளன அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்றது வந்து நம்ம tamil தான். 2004ஆம் ஆண்டு தமிழுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுக்குறாங்க. அடுத்தது சமஸ்கிருதம் வந்து 2005லையும், தெலுங்குக்கு வந்து 2008லையும், கன்னடத்துக்கு வந்து 2008லையும், மலையாளத்துக்கு வந்து 2013 கொடுத்துருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒடியாவுக்கு வந்து 2014ல் செம்மொழி அந்தஸ்து வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சம்டைம் வந்து கால வரிசைப்படுத்துங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க, ரைட்டா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழுக்கு தான் ஃபஸ்ட்டு 2004, அதுக்கப்புறம் 2005 வந்து சமஸ்கிருதம், அதுக்கப்புறம் தெலுங்கு, அதுக்கப்புறம் கன்னடம், மலையாளம், அதுக்கப்புறம் தான் வந்து ஒடியா வந்து கொடுத்தாங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இன்றைய செய்தியில் மராத்தி, பெங்காலி, பாலி, பிராகிருதம், அசாமி என்ற அந்த 5 மொழிகளுக்குமே செம்மொழி அந்தஸ்து கொடுக்கறதுக்கு மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ விரைவில் வந்து இந்த மொழிகளுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்க வந்து ஜியோ மாதிரி வந்து பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.